பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து வாழ்ந்த ஒரு பக்தனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம் இன்று வரைக்கும் யாருக்கும் புரியாத ஒரு புதிராக இருந்து வருகிறது. அது எதுவென்றால், கேரித் ஆற்றண்டையிலே ஒளித்து கொள்ள சொன்ன தேவனுடைய வார்த்தையை கேட்டு ஒளித்து கொண்ட எலியாவுக்கு தேவன் செய்த அற்புதமான காரியம். இன்று வரைக்கும் உலகத்திலே யாருக்கும் ஒரு காரியத்தையும் கொடுக்காத ஒரு காகத்தை கொண்டு எலியாவுக்கு ஆகாரத்தை கொடுக்க தேவனால் முடியும் என்றால், என்னை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பக்தனே, உனக்காக ஆண்டவர் யாருக்கும் புரியாத வழியில, ரூட்டில் உங்களை ஆசீர்வதிப்பது அவருக்கு லேசான காரியம். யாருடைய புத்திக்கும் எட்டாத ஒரு புதிய வழியில தேவன் நிச்சயமாக தேவ வார்த்தையின்படி வாழுகிற உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். விசுவாசித்திடுங்கள். சந்தோஷத்தோடு தொடர்ந்து இந்த தெய்வத்துடைய வார்த்தைக்கும் கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து வாழுங்கள். நிச்சயம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். God bless you.